கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் ஒரு சிறந்த ஞானி, சிறந்த பக்திமான். எந்த நேரத்திலும் கடவுளை பற்றியே சிந்தனை மூழ்கியிருப்பவர். எளிமையாக ஒரு மஞ்சி குடிசையில் வாழ்ந்து வந்தார். நிம்மதியான அமைதியான வாழ்க்கை. பக்தர்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்துவார்கள், அவருக்கு காணிக்கை செலுத்துவார்கள். அந்த சுற்று வட்டாரங்களில் அவர் புகழ் எங்கும் பரவியிருந்தது. அவர் குடிசைக்கு எதிரே ஒரு மாடி வீடு காலியாக இருந்தது. சில நாட்களுக்கு பின் அங்கே ஒரு வசதியான பெண்மணி வந்து குடியேறினார். அவரிடம் ஆசை பெற வந்தவர்களில் சிலரின் மூலமாக அவள் ஒரு பாலியல் தொழில் செய்கிறவள் என்றும் அவள் நடத்தை சரியில்லை என்ற குற்றச்சாட்டை அவரிடம் வைத்தனர். 2 நாட்களாக கவனித்தார். அந்த பெண்மணியின் வீட்டுக்கு வந்து போகும் கனவான்கள் ஆட்களின் போக்குவரத்து அதிகமாக இருந்தது. அது அவரின் பார்வைக்கு அருவருப்பாயிருந்தது. அவர்களில் ஒருவரும் அவரின் குடிசை பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. ஒரு வாரத்தில் பழைய ஆட்கள் சில புதிய ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வருவதை பார்த்தார். ஞானியிடம் வரும் பக்தர்களும், ஐயா, அவள் இந்த இடத்தில் இருப்பது உங்களுக்கு இடையூறாக இருந்தால் சொல்லுங்கள், விரட்டி விடலாம் என்றார்கள். அவரோ, வேண்டாம், விட்டுவிடுங்கள், அதை கடவுள் பார்த்து கொள்வார் என அவர்களிடம் சொல்லி அனுப்பிவிட்டு அங்கு வந்து போகும் ஒரு நபருக்கு ஒரு கல் என்று எடுத்து வைத்தார். ஒருவர் வந்தால் ஒரு கல், 2 பேர் வந்தால் 2 கற்கள் என கற்களை எடுத்து வைக்க ஆரம்பித்தார். சில நாட்களில் அது ஒரு 1000 கற்களை தாண்டியது. பக்தர்கள் இதை குறித்து கேட்டபோது, ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், அவளிடம் வந்து போகிறவர்களின் எண்ணிக்கை இது, இந்த கற்கள் அதன் அடையாளங்கள், இந்த பாவ கற்களை கொண்டு கடவுள் தீர்ப்பளிப்பார் என்றார். கற்கள் தீர்ந்து போன பின்பு தன் உதவியாளரையும் அழைத்து கொண்டு கற்களை பொறுக்க போனார். சில நாட்கள் கடந்தன. அந்த குடிசையை அமைத்திருந்த ஆசிரமத்தை சுற்றிலும் மலை போல் கற்கள் குவிந்து கிடந்தன. கற்களை வைக்க இடமே இல்லை ஐயா என்று உதவியாளர் சொன்னபோது, அந்த வீட்டை பார்க்கும்படி ஒரே ஒரு துளை மட்டும் எனக்கு விட்டுவிட்டு கற்களுக்கு மேலாக கற்களை அடுக்கு என்றார்.
அந்த பெண்மணியின் வீட்டுக்கு வரும் ஆட்கள் குறைந்த பாடே இல்லை. அந்த ஞானியோ ஆத்திரத்தில் எப்போதும் கொதித்து கொண்டே இருந்தார். இதற்கு ஒரு விடிவு காலம், ஒன்று நான் சாக வேண்டும் அல்லது அவள் சாக வேண்டும் என பொறுமிக் கொண்டே இருந்தார். ஒரு நிலநடுக்கத்தில் இரண்டு பேரும் இறக்க நேர்ந்தது. அவர்கள் மேலோகம் சென்றபோது தேவதூதர்கள் அந்த பெண்மணியிடம் பணிவோடு வந்து, வாருங்கள், உங்களுக்காக சொர்க்கம் ஆயத்தமாயிருக்கிறது என அழைத்தார்கள். தான் அவளை விட பரிசுத்தமானவன் என்று அவளை தாண்டி போக அந்த ஞானி முனைந்த போது அவர்கள் அவரை தடுத்து, உங்களுக்கு சொர்க்கத்தில் இடமில்லை, நரகத்திற்கு போகும் பட்டியலில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றனர். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. விபச்சாரம் செய்த அவள் பரிசுத்தமானவள், நான் பாவியா என்றார். அதற்கு தேவதூதர்கள், அவள் மனம் திரும்பி கடவுளோடு ஒப்புரவாகி தன் சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு தான தர்மங்களை தன் பெயர் அறியாதவாறு பிறர் மூலமாய் செய்து புண்ணியங்களை தேடிக்கொண்டாள். பரிசுத்தமாய் வாழ்ந்த நீங்கள் பாவ கண்ணோட்டத்தோடு அவளை பார்த்து அவளை குற்றவாளியாக கருதி அவள் பாவத்தை ஆராய்ச்சி செய்து பாவியாகிவிட்டீர். உம்மால் எந்த ஏழைக்கும் பலனில்லை, நீர் சேர்த்து வைத்த பொருளுக்கும் அர்த்தமில்லை. இங்கே நிற்காதீர்கள் என்று தூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நரகத்தின் தூதர்கள் அவரை நரகத்திற்கு இழுத்துச் சென்றனர். மத்தேயு 7:1-2 சொல்கிறது, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கின்ற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். எசேக்கியேல் 16:52. இப்போதும் உன் சகோதரிகளை குற்றவாளிகள் என தீர்த்த நீ அவர்களை பார்க்கிலும் அருவருப்பாக செய்த உன் பாவங்களின் நிமித்தம் உன் லட்சைகளை சுமந்து கொள். ரோமர் 2:1-2 சொல்கிறது, ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இயேசு சொல்கிறார் மத்தேயு 7:3, உன் கண்ணில் உத்திரம் இருக்கிறது, அதை உணர்ந்து கொள். உன் சகோதரன் கண்ணில் துரும்புதான் இருக்கிறது, உன் கண்ணிலோ உத்திரமே இருக்கிறதே என்கிறார். அடுத்தவர்களை குற்றவாளிகளாக பார்க்கும்போதோ, அவர்களின் பாவங்களை குறித்து ஆராய்ச்சி செய்யும் போதோ, நாம் அவர்களின் பாவங்களோடு நம்மை பொருத்தி பார்த்து திருப்திப்பட்டு கொள்கிறோம். நம் பரிசுத்தத்தை கொண்டு அவர்களின் குற்றங்களால் நாம் திருப்திப்பட்டு கொள்கிறோம். அடுத்தவரின் பாவ காரியங்கள் நம்மை சந்தோஷப்படுத்துகிறது. ஒருவன் மது அருந்தும் பழக்கமுடையவனாகவோ விபசாரம் செய்கிறவனாகவோ இருப்பதை காணும்போது நம் குணங்களால் நாம் நம்மை மெச்சிக்கொள்கிறோம். அவர்களுக்காக ஜெபிக்கவும் நாம் தயங்குகின்றோம். அவர்கள் தேவனோடு ஒப்புரவாகி பரலோகம் செல்லும் வாய்ப்புகள் மிக அதிகம். சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர்களில் ஒருவன் கடைசி நேரத்தில் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாதபடி ரட்சிக்கப்பட்டான். பவுல் ரட்சிக்கப்படுவார் என்று யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். யோவான் 8ஆம் அதிகாரம் 3-11 வரை வாசிக்கும்போது, விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவிடம் கொண்டு வந்தபோது இயேசு சொல்கிறார், உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். நம்மில் அநேகர் நாம் சுயநீதியுள்ளவர்கள், மற்றவர்களை விட சிறந்தவர்கள் என்று எண்ணிக்கொள்கிறோம். நாம் இன்னும் வேத பாரகராகவும் பரிசேயருமாய் இருக்கிறோம். சங்கீதம் 51:5 தாவீது அறிக்கையிடுகிறார், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். பாவம் என்பது மனித சுபாவமாயிருக்கிறது. ஆயக்காரனும் பரிசேயனும் லூக்கா 18ஆம் அதிகாரம் 9-12 ஜெபிக்கப் போகிறார்கள். ஆயக்காரனின் ஜெபம் கேட்கப்பட்டு ரட்சிக்கப்படுகிறான். தன் பாவங்களை மறைக்கிறவனை விட விட்டு விடுகிறவன் இரக்கம் பெற்று விடுகிறான். நம்முடைய அளவுகோலில் அடுத்தவரின் பாவம் அளக்கப்படுகிறது. தேவனின் அளவுகோல் மன்னிப்பினால் உருவானது. அது அளக்கின்ற அளவு வேறு மாதிரியாக இருக்கிறது. பாவம் நிறைந்தவனின் வாழ்க்கையில் அநேக சாட்சிகள் இருக்கின்றன. நீதிமான்களை அல்ல, பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்றார் இயேசு. பிணியாளிகளுக்கு வைத்தியன் தேவையே என்று ஆரோக்கியமுள்ளவர்களுக்கு தேவையில்லை என்கிறார். இயேசுவை குறித்து பரிசேயர் சொல்லும்போது, இவர் பாவிகளோடும் ஆயக்காரரோடும் போஜனம் பண்ணுகிறாரே என்றனர்.
இயேசு பாவிகளின் வீட்டில் போஜனம் பண்ணும்போது அவர்கள் தங்கள் பாவங்களை குறித்து உணர்த்தப்பட்டார்கள். கர்த்தர் நம் வாழ்வில் குறுக்கிடும்போது நாம் சீர்படுத்தப்படுகிறோம். பாவிகள் பாவிகளாகவே காலம் கடத்துவதை தேவன் ஒருபோதும் விரும்புவதில்லை. மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமானால் அந்த சந்தோஷத்தை தினம் தினமும் கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக அவர் பாவிகளை தேடி தேடி ரட்சிப்புக்குள் கொண்டு வர மிகவும் மெனக்கெடுகிறார். இதுதான் சிலுவையில் தம் உயிரை கொடுத்ததின் அடையாளம். இயேசு பரிசேயரிடமும் வேதபாரகரிடமும் கோபப்படுவது என்பது அவர்களின் நடத்தைகளை குறித்த ஆதங்கம். ஜனங்களை பரிசுத்தத்தில் நடத்த வேண்டியவர்கள் தங்கள் சுயநலமே பெரியது என்றும் தங்களை பற்றியே கவலைப்பட்டும் அடுத்தவரின் பாவங்களை தேடி தேடி கண்டுபிடிப்பதில் தாங்கள் நீதிமான்களாகவும் தாங்கள் சுயநீதி உள்ளவர்களாகவும் காட்டிக்கொள்வதில் முனைப்பாக இருந்ததாலும் தேவராஜ்யத்திற்கு தூரமாயிருக்கிறார்களே என்ற ஆதங்கமும் இயேசுவுக்கு இருந்தது. ஏனென்றால் பரிசேயரும் வேதபாரகரும் யூதர்கள் அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற விருப்பம் இயேசுவுக்கு இருந்தது. தன் பாவங்களை குறித்து வருந்துபவர்களிடம் தேவன் கரிசனையுள்ளவராய் இருக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் மனிதர்களுக்கு முன்னால் மறைக்கலாம், தேவனுக்கு முன்பாக ரகசியம் என்று எதுவும் இல்லை. எல்லாம் வெளிச்சமாகவும் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. வெளியாக்கப்படாத ரகசியங்கள் என்று எதுவுமே இல்லை. அவற்றை அறிக்கை செய்து விட்டுவிடுவது என்பது மனம் திரும்புதலின் ஆரம்பம் அல்லது முயற்சி. அவன் இரக்கம் பெறுகிறான். நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய் என்பது தேவனிடம் நம் பாவங்களுக்காய் மன்னிப்பு கேட்க முழு மனதோடு நம்மை அர்ப்பணிப்பது. எழுந்து என்று குறிப்பிடப்படுவது மன்னிப்பு கேட்க தயாராவது என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டம் என் தகப்பனிடத்தில் போகும் நம்பிக்கை. தகப்பன் நம்மை மன்னிப்பார். அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்லை, ஆனாலும் மன்னிப்பார். அந்த மன்னிப்பு ஒன்றே போதும் என்கிற மனநிலை. ஆனால் அந்த தகப்பன் நம்மை வெறுப்பவர் அல்ல. நம் பாவங்களை மறந்துவிட்டு நம் வருகைக்காக காத்திருக்கிறவர். பின்பு அறிக்கை செய்து மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அடுத்தவரின் பாவத்தை நாம் எந்த அளவால் அளக்கிறோமோ அந்த அளவால் நாமும் அளக்கப்படுகிறோம்.
நம்முடைய மனதிற்குள் நம்மை பற்றின சொத்தா சுத்தமும் தேவனின் பார்வையில் அசுத்தமாயும் பாவமாயும் இருக்கிறது. அடுத்தவரின் பாவங்களை எதற்காக கவனிக்கிறோம்? அதனுடைய அடுத்த நிலை என்ன? புறங்கூறுதல். நாம் அடுத்தவரை பற்றி பேச ஆட்களை தேடுகிறோம். சம்பந்தமற்ற பேச்சில் அடுத்தவரை பற்றி பேச சந்தர்ப்பத்தை தேடுகிறோம். அது வீணான பேச்சுகளும் விரும்பத்தகாத பேச்சுகளும் கடைசியில் கிழவிகள் பேச்சாயும் கட்டுக்கதையாகவும் மாறுகிறது. நீதிமொழிகள் 10:18 சொல்கிறது, புறம் கூறுகிறவன் மதிகேடன். 1 பேதுரு 2:2 புறம் கூறுதலை ஒழிக்க வேண்டும் என்று பேதுரு குறிப்பிடுகிறார். சங்கீதம் 5:9 படி அவர்கள் வாயில் உண்மை இருப்பதில்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். இதை தாவீது தன் பகைஞருக்காக கூறினாலும் அவர் பாதை செவ்வையாயிருக்கிறது. அவருடைய பகைஞர் அவரை பற்றி பேசும்போது இவ்வாறு அவர் குறிப்பிடுகிறார். புறம் கூறுகிற இடத்தில் பக்தி இருப்பதில்லை. நாம் எல்லோருமே யாரை பற்றியோ குறை சொல்கிறவர்களாகவும் புறம் கூறுகிறவர்களாகவுமே இருக்கிறோம். யாருமே இதற்கு விதி விலக்கு அல்ல. இதுதான் கிழவிகள் பேச்சும் வீணான கட்டுக்கதையும். கட்டுக்கதை இல்லாமல் புறங்கூறுதல் இல்லை. நம்மை நாமே கேட்டுக்கொள்ளும் போது, சுய பரிசோதனை செய்யும் போது இது நமக்கு தெளிவாக விளங்கும். பொறாமையினால் ஏற்படும் புறங்கூறுதல் இன்னும் மோசமான விளைவுகளை கொண்டுள்ளது. அது நாம் பரலோகத்திற்கு போகும் வழியை அடைத்து போடுகிறது. இன்று முதல் ஒரு முடிவு செய்வோம். நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். அடுத்தவரின் வழிகளுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தவரின் பாவங்களுக்காகவும் மனம் திரும்புதலுக்காகவும் நாம் ஜெபிக்க மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று முதல் அதற்காக ஜெபிக்க ஆரம்பிப்போம். தேவ கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமென். ஷாலோம்.